அனுரவிடம் தொலைபேசியில் உரையாடிய மோடி. களனிகங்கையின் நீர்மட்டம் குறைவடைகிறது. வங்காள விரிகுடாவில் நிலநடுக்கம், சுனாமி அனர்த்தம் குறித்து தீவிர கண்காணிப்பு. இந்திய வான்வழியில் பாகிஸ்தான் உதவி விமானங்கள் பறக்க தடையில்லை. வவுனியாவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவுப் பொருட்கள். வடக்கு மாகாணத்திற்கான அவசர தேவைகள் பட்டியலை தயாரிக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. நிவாரணங்களுடன் வந்தது ஐக்கிய அரபு ராச்சியத்தின் விமானம். பாடசாலைகள் மீள ஆரம்பமாகும் திகதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொத்மலை அணைக்கட்டில் எவ்வித வெடிப்பும் இல்லை, வதந்தி பரப்பியவரை உடனடியாக கண்டுபிடியுங்கள், அனுர அதிரடி. நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை, அமைச்சர் தெரிவிப்பு. டிட்வா புயலினால் நானூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. வெள்ள பகுதிகளில் உள்ள வீடுகளில் நுழையும் மர்ம கும்பல், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் சி பி ரத்நாயக்க முன்னிலை. நோய் அறிகுறிகள் இருந்தால் மருத்துவ ஆலோசனை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவித்தல். பத்தாயிரம் ரூபாய் முற்பணம் மக்களுக்கு அரசின் முக்கிய செய்தி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடியுள்ளார். டிட்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கும் இரங்கல் வெளியிட்ட அவர் அதனால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து இந்திய பிரதமர் தனது கவலையை வெளியிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நேரத்தில் இந்திய மக்கள் இலங்கை மக்களுடன் நிற்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளதாக இந்திய பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பேரழிவுக்கு பின்னர் இந்தியா வழங்கிய ஆதரவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது நன்றியை தெரிவித்தார். மீட்புக் குழுக்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை விரைவாக அனுப்பியமைக்கும் பாராட்டுகளையும் அவர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்காகவும் நிவாரணம் வழங்குவதற்காகவும் முன்னெடுக்கப்படும் சாகர்பந்து நடவடிக்கை திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உறுதியளித்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு எதிர்காலத்தில் தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக இந்திய பிரதமர் மேலும் கூறியுள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் மறு அறிவித்தல் வரை மூடப்படும் என கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட அனைத்து கல்வி நிலையங்களையும் எதிர்வரும் எட்டாம் தேதி வரை மூடப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். களனிகங்கையின் நீர்மட்டம் தற்போது குறைவடைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி களனிகங்கை வடிநிலத்தின் தாழ்நில பகுதிகளை பாதித்த வெள்ள நிலைமைகளும் குறைந்து வருவதாக திணைக்களம் சுட்டிக்காட்டுகிறது. இது தவிர களுகங்கை, மல்வத்தோயா உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டங்களும் தற்போது குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனிகங்கையின் நாகலகம் வீதியில் உள்ள நீர் அளவீட்டின் நீர்மட்டம் இன்று அதிகாலை இரண்டு மணிக்கு எட்டு அடியாக இருந்ததுடன் அதிகாலை மூன்று மணிக்கு ஏழு தசம் ஒன்பது அடியாக குறைந்துள்ளது. இருப்பினும் அங்கு பெரும் வெள்ள நிலைமை தொடர்ந்து நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஹங்வெல்ல நீர் அளவீட்டில் நீர்மட்டம் இன்று அதிகாலை இரண்டு மணிக்கு எட்டு அடியாக இருந்ததுடன் அதிகாலை மூன்று மணிக்கு ஏழு தசம் ஒன்பது மூன்று அடியாக குறைந்துள்ளது. இது மேலும் அபாய மட்டத்தில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. களுகங்கையின் எல்கம நீர் அளவீட்டில் நீர்மட்டம் இன்று அதிகாலை இரண்டு மணிக்கு பத்து தசம் நான்கு அடியாக இருந்ததுடன் அதிகாலை மூன்று மணிக்கு பத்து தசம் மூன்று அடியாக குறைந்துள்ளது. இது மேலும் அபாய மட்டத்தில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மல்வத்தோயாவின் தந்திரமலை நீர் அளவீட்டில் நீர்மட்டம் இன்று அதிகாலை இரண்டு மணிக்கு எட்டு தசம் ஒன்பது எட்டு அடியாக இருந்ததுடன் அதிகாலை மூன்று மணிக்கு எட்டு தசம் ஒன்பது ஐந்து அடியாக குறைந்துள்ளது. அங்கு பாரிய வெள்ள அபாய நிலை நீடிப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளில் வீதிகளை சீரமைக்கும் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் பெரும் எண்ணிக்கையிலான நிவாரணக் குழுக்கள் வருகை தருவது அந்த பணிகளுக்கு தடையாக உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சருமான எப் ஜி வூட்லர் தெரிவிக்கையில், இந்த நிவாரணக் குழுக்களின் பணிக்கு தமது மரியாதைக்குரிய நன்றியை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சில மாவட்டங்களில் வீதி புனரமைப்பு பணிகள் நடைபெறும் பகுதிகளுக்கு அதிகளவான வாகனங்கள் வருவது அந்த பணிகளுக்கு தடையாக உள்ளது என்றும், அத்துடன் சில மோட்டார் சைக்கிளில் செல்வோர் அனர்த்தம் ஏற்பட்ட இடங்களை அவதானிப்பதும் அவற்றை காணொலியாக பதிவு செய்வதும் அங்கு கடமையாற்றும் குழுவினருக்கு தடையாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இவ்வாறு செல்பவர்களுக்கும் இந்த நிலைமை ஆபத்தானது என்று தெரிவித்தவர், எனவே நிவாரணக் குழுக்கள் அந்தந்த பிரிவுகளுக்கு பொறுப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை தொடர்பு கொண்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். அனர்த்த நடவடிக்கை பிரிவை தொடர்பு கொண்டு நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக வதந்தி பரப்பியவரை உடனடியாக கண்டுபிடிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை விடுத்துள்ளார். கொத்மலை மற்றும் மொரகஹகந்த நீர்த்தேக்கங்களின் அணைகளில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதாக வதந்தியொன்று பரவியுள்ளது. ஆனால் இந்த விடயம் உண்மையில்லை என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. மழையினால் நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு இரண்டு அடி திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதனூடாக வினாடிக்கு எண்பது கனமீட்டர் நீர் வெளியேற்றப்படுவதாகவும் நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பில் உள்ள பொறியியலாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்படுவதற்கு முன்னர் சைரன் ஒலி எழுப்பப்பட்டதாகவும் இது சாதாரண நிலைமை என்றும் அவர் தெரிவித்தார். கொத்மலை அணை உடைந்ததாகவும் அதனால் அணைக்கு கீழ் பகுதியில் வாழும் மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் எனவும் ஒரு செய்தி சமூக ஊடகங்களில் பரவி வந்தது. இதன் காரணமாக குறித்த பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் தற்போது மேடான பகுதிகளுக்கு சென்றுள்ளனர். ஆனால் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டில் எந்த பாதிப்பும் இல்லை என்று உறுதிப்படுத்தியதை அடுத்து குறித்த பொய்யான வதந்தியை பரப்பிய நபரை உடனடியாக கண்டுபிடிக்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்துள்ளார்.
நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக அடைய முடியாத பகுதிகளுக்கு பாதுகாப்பு படையினரின் உதவியுடன் தீவு முழுவதும் அத்தியாவசிய பொருட்களை விநியோகிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களை விநியோகிப்பதில் ஏற்பட்டுள்ள சிரமங்கள் மற்றும் தட்டுப்பாடு இல்லாமல் நுகர்வோருக்கு உணவுப் பொருட்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலானது அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் சங்கத்திற்கும் வர்த்தகம், வர்த்தகத்துறை, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கும் இடையில் நடைபெற்றது. நிவாரணத்திற்காக உணவுப் பொருட்களை வழங்குதல் மற்றும் சுற்றுலாத்துறைக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்குதல் போன்ற தேவைகள் குறித்தும் கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. நுகர்வோருக்கு சிரமத்தை ஏற்படுத்தாமல் நியாயமான விலையில் இந்த உணவுப் பொருட்களை வழங்குவதற்கான செயல்முறை குறித்தும் விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் டிட்வா புயல் தாக்கத்தினால் இருபத்தைந்து மாவட்டங்களில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பதிவான மரணங்களின் எண்ணிக்கை நானூற்று பத்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் இன்று காலை பத்து மணிக்கு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முன்னூற்று முப்பத்தி ஆறு பேரை காணவில்லை எனவும் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வெள்ளம் காரணமாக குடியிருப்பாளர்களால் தற்காலிகமாக கைவிடப்பட்ட வீடுகளுக்குள் நுழைந்து பெறுமதியான சொத்துக்களை கொள்ளையடித்த குழுக்களை கைது செய்ய போலீசார் விரிவான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். வெள்ளம் காரணமாக குடியிருப்பாளர்களால் கைவிடப்பட்ட வீடுகளில் கொள்ளை சம்பவம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக நாடு முழுவதும் தேடுதல் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் எப் ஜி வூட்லர் தெரிவித்தார். போதைப்பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் வீடு கொள்ளைகளில் பெரும்பாலும் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாக கூறியுள்ளார். எனவே வெள்ளம் காரணமாக தற்காலிகமாக கைவிடப்பட்ட வீடுகளை பாதுகாக்கவும் அந்த வீடுகளை கொள்ளையடிப்பவர்களை கைது செய்யவும் சாதாரண உடைகள் மற்றும் சீருடையில் உள்ள அதிகாரிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் தங்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள வீடுகள் குறித்து விழிப்புடன் இருக்கவும் ஏதேனும் குழுக்கள் கொள்ளையடிக்க முயன்றால் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாணத்திற்கான அவசர தேவைகள் என்ன பிரச்சினை இருக்கின்றன என்பது தொடர்பில் பட்டியல் ஒன்றை தயாரித்து அனுப்பி வைக்குமாறு ஜனாதிபதி ஆளுநருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மாகாண ஆளுநர்கள் பிரதம செயலாளர்களுக்கு இடையிலான ஜூம் கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. இதன்போது வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் ஜனாதிபதி இடையிலான கலந்துரையாடலில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது தெரிவித்த ஆளுநர், வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தை விட மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா ஆகிய மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. மின்சாரம், குடிநீர் போன்றன முல்லைத்தீவில் மிகவும் பிரச்சினையாக உள்ளது. பாலங்கள் உடைந்திருக்கின்றன. மன்னாரில் பிரதான வீதியில் பயணம் செய்ய முடியாத நிலை காணப்படுகின்றது. முல்லைத்தீவிற்கு தொலைத்தொடர்பு சேவை வழமைக்கு திரும்பவில்லை. வடக்கில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கு பலர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எனினும் அவர்கள் இன்று வீடுகளுக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்போது யாழ்ப்பாணம், கிளிநொச்சியில் ஏதாவது பிரச்சினைகள் உள்ளதா என ஜனாதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ஆளுநர், யாழ்ப்பாணம் பெரிதாக பிரச்சினை இல்லை, கிளிநொச்சியில் இரணைமடுவில் நீர் தேங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். ராணுவத்தினர் உதவிகளை வழங்கினார்களா என ஜனாதிபதி எழுப்பிய கேள்விக்கு ராணுவத்தினர் பூரண ஆதரவை வழங்கி வருவதாக ஆளுநர் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்திற்கான அவசர தேவைகள் என்ன பிரச்சினை இருக்கின்றன என்பது தொடர்பில் பட்டியல் ஒன்றை தயாரித்து அனுப்பி வைக்குமாறு ஜனாதிபதி இதன்போது ஆளுநருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இடம்பெயர்ந்த மக்கள் தம் வீடுகளை துப்புரவு செய்ய பத்தாயிரம் ரூபாய் முற்பணமாக வழங்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த விடயத்தை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ள சுற்று நிரூபத்தில் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதையும் பாதித்த பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களை பேரழிவு தணிந்தவுடன் அவர்களின் வீடுகளுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்றாலும் அந்த வீடுகள் வாழக்கூடிய சுகாதாரத்தரமான நிலையில் இல்லாதமையால் அவ்வாறு திரும்புவது சிக்கலாக இருக்கும். எனவே அந்த வீடுகளை விரைவில் சுத்தம் செய்து வாழக்கூடிய நிலைக்கு மீட்டெடுக்க வேண்டும். இதற்காக ஒவ்வொரு வீட்டுக்கும் பத்தாயிரம் ரூபாய் முற்பணம் வழங்க வேண்டும். தற்போது நிலவும் பரவலான பேரிடர் சூழ்நிலை காரணமாக வெள்ளம், மரங்கள் விழுதல் அல்லது பிற பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சேறு மண் குப்பைகள் குவிந்து வாழ தகுதியற்றதாகிவிட்ட தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து மீட்டெடுக்க இந்த முற்பணத்தை உடனடியாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிலத்தின் உரிமையை பொருட்படுத்தாமல் தோட்ட வீடுகள் உட்பட பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் அது வழங்கப்பட வேண்டும் என்று சுற்று நிருபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் பாகிஸ்தான் உதவி விமானத்திற்கு இந்திய வான்வழியை பயன்படுத்துவதற்கு புதுடெல்லி அனுமதி மறுத்ததாக பாகிஸ்தான் ஊடகங்களில் பரவும் செய்திகள் அடிப்படையற்றவை என இந்தியா தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு செல்லும் பாகிஸ்தான் நிவாரண விமானத்திற்கு இந்தியா விரைவாக அனுமதி வழங்கியதாக இந்திய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்திய வான்வழியில் பறக்க அனுமதி கோரும் விண்ணப்பம் பாகிஸ்தானால் திங்கட்கிழமை சமர்ப்பிக்கப்பட்டது. இலங்கைக்கு மனிதாபிமான உதவி வழங்குவதே கோரிக்கை நோக்கம் என்பதால் இந்தியா இந்த கோரிக்கையை துரிதகதியில் செயல்படுத்தியதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்படுகின்றது. இந்த அனுமதி நான்கு மணி நேரத்திற்கும் குறைவான காலத்திற்குள் வழங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் இந்திய விமான நிறுவனங்கள் அதன் வான்வழியை பயன்படுத்த தடை விதித்துள்ள போதிலும் இந்த அனுமதி ஒரு முற்றிலும் மனிதாபிமான நடவடிக்கை என்று அதிகாரிகள் வலியுறுத்தினர். உதவி விமானங்களுக்கு இந்தியா தமது வான்வழியை வழங்க மறுத்துவிட்டதாக சில பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டதை தொடர்ந்தே இந்தியா அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காய்ச்சல், இருமல், வாந்தி, வயிற்றோட்டம் போன்ற நோய் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக தகுந்த மருத்துவ ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுமாறு யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ கேதீஸ்வரன் அறிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த அனர்த்தத்தின் பின்னரான காலப்பகுதியில் உணவு, நீர் மூலம் பரவும் நோய்களும், நுளம்புகள் மூலம் பரவும் நோய்களும், தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் பரவக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன.
எனவே பொதுமக்கள் மேற்படி நோய்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள பின்வரும் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குடிப்பதற்கு கொதித்தார வைத்த நீரை அல்லது சுத்திகரிக்கப்பட்ட நீரை பருகவும். எப்போதும் நன்றாக சமைத்த உணவுகளை உட்கொள்ளவும். அதேவேளை சமைக்காமல் நேரடியாக உண்ணும் பழங்கள், காய்கறிகள், கீரைகள் போன்றவற்றை நன்றாக நீரில் கழுவ வேண்டும். சமைத்த உணவை ஈக்கள் மொய்க்காமல் மூடி பாதுகாக்க வேண்டும். உணவு சமைப்பதற்கு முன்பும் சாப்பிட முன்பும் மலம் கழித்த பின்பும் நன்றாக சவர்க்காரமிட்டு கைகளை கழுவ வேண்டும். மலம் கழிப்பதற்காக மலசல கூடங்களை பாவிக்கவும். சிறுவர்களது மலக்கழிவுகளையும் மலசல கூட குழியினுள் போடவும். கிணறுகளுக்கு குளோரின் இட்டு கிருமி நீக்கம் செய்யவும். வெள்ள நீரில் நடப்பதையோ அல்லது விளையாடுவதோ இயலுமானவரை தவிர்க்கவும். எமது வீட்டின் சுற்றாடலில் நுளம்பு பெருகும் இடங்களை அழித்து துப்புரவாக பேண வேண்டும். எமது வீடுகளில் சேரும் திண்ம கழிவுகளை உரிய முறையில் அகற்ற வேண்டும். இக்கால பகுதியில் காய்ச்சல், இருமல், வாந்தி, வயிற்றோட்டம் போன்ற நோய் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக தகுந்த மருத்துவ ஆலோசனையை பெற்றுக் கொள்ளவும் என அறிவித்துள்ளார். வவுனியா மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் விநியோகம் நேற்று கூட்டுறவு அபிவிருத்தி பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க மற்றும் மாவட்ட செயலாளர் பி ஏ சரத் சந்திர ஆகியோரின் தலைமையில் நேற்று நடைபெற்றது. வவுனியா மாவட்டத்தில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஆறாயிரத்து ஐநூற்று ஒன்பது பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இவர்கள் நாற்பத்தி மூன்று தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களிற்கு ஒரு வாரத்திற்கு ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்து நூறு வீதம் தேவையான உலருணவுப் பொருட்கள் இவ்வாறு விநியோகிக்கப்பட்டன. டிட்வா புயலால் ஆறாயிரத்து நூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இருபதாயிரத்து இருநூற்று ஒன்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டனர். வவுனியா, வவுனியா தெற்கு, வெங்கல சட்டிக்குளம் மற்றும் நெடுங்கேணி பிரதேச செயலக பிரிவுகளில் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இந்த உலருணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்படுகின்றன. இலங்கை முகம் கொடுத்துள்ள பேரிடர் அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக ஐக்கிய அரபு ராச்சியம் அனுப்பிய முதல் நிவாரண உதவி விமானம் இன்று அதிகாலை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. குறித்த விமானத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படும் நாற்பத்தெட்டு தற்காலிக கூடாரங்கள், ஒரு குடும்பத்திற்கு பதினான்கு நாட்களுக்கு போதுமான இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு உணவுப் பொதிகள், கூடாரங்கள், மீட்பு படையினருக்கான உபகரணங்கள், கடினமான பாதைகளில் செலுத்தக்கூடிய மோட்டார் சைக்கிள்கள் உள்ளிட்ட பெருமளவு நிவாரணப் பொருட்கள் அடங்கியிருந்தன. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் விமானப்படைக்கு சொந்தமான உலகின் மிகப்பெரிய சரக்கு கொண்டு செல்லும் விமானங்களில் ஒன்றாக கருதப்படும் சி பதினேழு வகை விமானம் அபுதாபி நகரிலிருந்து இந்த நிவாரண சரக்குகளை ஏற்றி இலங்கைக்கு வந்தது. மேலும் இதுபோன்ற மூன்று விமானங்கள் எதிர்வரும் சில நாட்களுக்குள் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வரவுள்ளன என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிவாரண விமானம் வந்தடைந்த சமயத்தில் இலங்கையில் உள்ள ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துணை தூதர் ரசீத் அல் மஸ்ரூஜி, இலங்கை சிவில் விமான சேவைகள் அதிகார சபையின் பணிப்பாளரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான கேப்டன் தமித்து ரமக்பெல, அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய அதிகாரிகள் குழுவொன்றும் இலங்கை ராணுவ அதிகாரிகள் குழுவொன்றும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்தனர்.
நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலை காரணமாக ஏற்பட்ட சேதங்களிலிருந்து இலங்கையை மீட்டெடுப்பதற்கு சுமார் முப்பத்தொரு பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக இலங்கை அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் டிட்வா புயல் நாட்டில் மூன்றில் ஒரு பகுதியை நாசமாக்கியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இலங்கை தொடர்பில் கவலையை வெளிப்படுத்தியுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா இலங்கையின் மீட்சிக்கும் மீளெழுச்சிக்கும் அவசியமான ஆதரவை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுடனும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசியமான உதவிகளை வழங்கி வரும் மீட்பு பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்களுடனும் தாம் உடன் நிற்பதாக தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசா தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலரை நன்கொடையாக வழங்க உள்ளதாக மாலைதீவின் வெளியுறவு அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடாவில் இன்று நான்கு தசம் இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவில் முப்பத்தைந்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் அப்பகுதி முழுவதும் சிறிய அளவிலான நில அதிர்வு அலைகள் ஏற்பட்டன. இதுவரை எந்த சேதமும் ஏற்படவில்லை. இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை சம்பவத்திற்கு பின்னர் குறித்த கும்பல் ஹைஸ்வானில் யாழ் மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்திற்கு தப்பிச் சென்ற போது யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் நேற்று கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஹைஸ் வாகனம், இரண்டு மோட்டார் சைக்கிள்கள், கொலைக்கு பயன்படுத்திய கத்தி, ஆடைகள் என்பன காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த கொலையை புரிந்தவர்கள், ஒத்துழைத்தவர்கள், திட்டம் தீட்டியவர்கள் என்ற சந்தேகத்தில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் இருபது தொடக்கம் இருபத்தைந்து வயதிற்குட்பட்டோர் எனவும் நயினாதீவு, கொக்குவில், தெல்லிப்பளை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். அத்துடன் குறித்த கொலைக்கு உடந்தையாக இருந்த மேலும் இருவரை தேடி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான ஆறு பேரையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நீண்டகாலமாக இரண்டு வன்முறை கும்பலிடையே காணப்பட்ட பகைமை உணர்வே குறித்த கொலை சம்பவத்திற்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் சி பி ரத்நாயக்க கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் விடுக்கப்பட்ட அறிவித்தலுக்கமைய அவர் அங்கு முன்னிலையாகியுள்ளார். அதன்படி ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்படும் விசாரணை ஒன்று தொடர்பில் அவரிடம் தற்போது வாக்குமூலம் பதிவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.